தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் 2014 வருகின்ற 24/4/2014 அன்று நடைபெறுவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி முறையான அறிவிப்பு வெளியிடும் நாள் 29/3/2014, வேட்பு மனு தாக்கல் செய்யப்படும் நாள் 29/3/2014 அன்றுதான் வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் 5/4/2014. வேட்பு மனுக்கள் பரிசீலனை செய்யும் நாள் 7/4/2014. வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் 9/4/2014. வாக்குப்பதிவு நாள் 24/4/2014. வாக்கு எண்ணிக்கை 16/5/2014. இன்று முதல் விதிகள் பற்றி சொல்லணும்னா, தேர்தல் நடைமுறை விதிகள் அரசு அலுவலக வளாகங்களில் சுவர் விளம்பரம், சுவரொட்டிகள் அல்லது எந்த வகை விளம்பரமோ அல்லது கட் அவுட்கள், பேனர்கள், தட்டிகள் வைத்து செய்யக்கூடாது. அரசு அலுவலக வளாகங்கள் மட்டும் இல்லாமல் பொது இடங்கள், தெருக்கள், சாலைகள் ஆகியவற்றில் விளம்பரம் செய்யவோ தட்டி வைக்கவோ கூடாது. தேர்தல் நடைமுறை விதிகளுக்கு மாறாக விளம்பரம் செய்வதோ தட்டி வைப்பதோ கூடாது. அவ்வாறு செஞ்சால் தேர்தல் நடைமுறை விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இது மட்டுமன்றி ஒவ்வொரு தொகுதிக்கும் நமது கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகள் உள்ளது, சட்டமன்ற தொகுதி. இந்த ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 பறக்கும் படையினும் 3 கண்காணிப்பு குழு, 3 பறக்கும் படையினா ஃப்ளையிங் ஸ்குவாட், 3 கண்காணிப்பு குழு ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம் மற்றும் ஒரு வீடியோ கண்காணிப்பு குழு வீடியோ வியூயர் டீம் ஆகியன அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி கண்ட்ரோல் ரூம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கி வரும். அதனுடைய இலவச தொலைபேசி எண் 1800 425 7029. இது 24x7 எல்லா நேரமும் செயல்படும். பொதுமக்கள் அதிக அளவிலான பணத்தினை உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்வதை தவிர்க்குமாறு எல்லாத்தையுமே எடுக்க சொல்லியிருக்கோம். இப்போ நாளைக்கு வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி மீட்டிங் போட்டிருக்கோம். இப்போ அதில் கூப்பிட்டு சொல்லிடுவோம். இப்போ நாளைக்கு 12 மணிக்கு வச்சிருக்கேன். அந்த மீட்டிங்ல கூப்பிட்டு சொல்லிடுவோம். அப்படியே நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் வந்து எடுத்துட்டு நாங்கள் அவங்க அந்த கன்சர்ன் கேண்டிடேட் கணக்கில் ஏற்றிடுவோம். அது முறை விதிகளை சரியா பின்பற்றல அப்படின்னா நீங்க அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். கன்சர்ன் கலெக்டரோ பிஎல்எக்ஸ் இல்லை, அதை கவர் பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி இது சொல்றாங்கல்ல, கிராம மக்கள் இது சொல்றாங்க. அவங்க.
பிரச்சனைனா அவங்க தான் அனுப்புவாங்க. ஆனா அங்க சொல்லிட்டீங்கன்னா நடக்கும், வேலை நடக்கும். இப்ப டிஆர்ஓவோ பிஏஜியோ இல்ல கலெக்டரோ ஒருத்தவங்களோ சொல்றதை விட அங்க.